நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீகுரு சந்திர வடிவேல் மிதம் ராசி நேர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது என்ன செய்யப்போகுது அக்டோபர் மாதம் பல்வேறு விதமான கிரக மாற்றங்களால் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான முயற்சிகளுக்கும் பல்வேறு விதமான நிகழ்வுகளுக்கு தீர்வு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மிதம் ராசிக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு ஒன்றிரண்டு கிரகங்கள் மாற்றம் அடையலை நான்கு கிரகங்களில் மாற்றம் அடையுது குரு பகவான் முதல்ல பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் போய் உச்சபலம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவரோட பார்வை பலன்கள் எப்படி இருக்க போகுது து அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும் உங்களுடைய ராசிநாதம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல உச்ச இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அதே போல ஐந்தாம் இடத்துல சூரியன் அப்படிங்கிறது அதாவது பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதன் பகவானோடு சேரக்கூடிய நல்ல ஒரு தருணமும் இந்த காலகட்டத்திலேயே அமைது அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் கிரக முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை தரக்கூடிய நல்ல தருணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இதை முழுமையாக பயன்படுத்த வேண்டியது எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செக்டாரை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் அதற்கான முயற்சிகள் எடுக்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல அருமையான விஷயம் அப்படிங்கிறது நடந்திருக்கு இப்ப என்ன விதமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப குரு பகவான் பாரதிங்க அதிகாரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமைந்து தனஸ்தானத்தில் அமைந்து தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீடு தேடி வரணும் அப்படிங்கறதும் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிக அக்கறை நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கறதும் குடும்பத்தின் மகிழ்ச்சி குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கணும் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரியும் குடும்பத்தின் மகிழ்ச்சி கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது இதே காலகட்டத்தில் உங்களுடைய வேலை தொழில் அப்படிங்கிறது விட்டு போன வேலை தொழில்களை மீண்டும் எடுத்து பிக்கப் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு போகணும் வேலை தொழிலில் நல்ல முயற்சி நல்ல லாபம் சார்ந்த விஷயங்கள்ல லாபகரமாக அமையக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த கிராம காலகட்டம் அமைஞ்சிருக்கு மாமனார் மாமியார் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் வேற என்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கையில் இன்னொரு விஷயம் எப்படின்னாக்க ராகு பகவான் ரொம்ப சாதகமாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையில் வகையில் வேலை செய்பவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இருந்த இடர்பாடுகள் இன்னர்கள் நீங்கி வேலையில் ஒரு புது அங்கீகாரம் பதவி உயர்வு அப்படி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு ராசிநாதன் உச்ச புலம் பெற்று சூரியனிடம் அமைஞ்சிருக்க காலகட்டத்தில் வீடு வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டு யோசிக்கணும் அதே நேரத்தில் வீடு ஒரு புது இடமா காலி இடம் ஒன்று வாங்கணும் ஒரு ஃப்ளாட் வாங்கணும் அப்படிங்கிறது நிறைவேறாத ஆசைகளாக இருந்தாக்க அந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய நல்ல ஆசைகளாக உங்களுக்கு மாறும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இடம் வாங்குறது பூமி வாங்குறது வீடு வாங்குறது வண்டி வாங்குறது அதே நேரத்தில் பார்க்கணும் அது சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கு நான்காம் இடம் இடமாற்றம் போக்குவரத்து விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கக்கூடிய நல்ல தருணமாக அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இப்போ உங்களை பொறுத்த வகையில் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சுக்கிரனின் ஆதிக்கம் ஐந்து ஐந்து கூடிய சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்னா எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தடைபடும் தலைவிடக்கூடிய காரணம் உண்டு இந்த கேது பகவான் தான் உங்களுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குறாரு அதை அதை ஓவர் டேக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க சுக்கிர பகவான் அதை கடந்து வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு பாக்கியாதிபதி அப்படிங்கிறது உங்களுக்கு பாக்கிய அமைப்புகள் செயல்படக்கூடிய நல்ல தருணம் அப்படிங்கிறது அமையுது அப்போ இந்த காலகட்டத்தில் ஓவராலாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா வேகம் விவேகம் ரெண்டையும் ஒன்று சேர்த்து ரொம்ப அற்புதமாக செயல்படுத்த முடியும் ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அறிவாற்றல் மிகுந்த ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று டெக்னாலஜி வைஸாக நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க எதையுமே முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அறிவியல் உலகம் அப்படிங்கிறது உங்களுக்கான உலகமாக இருக்குது அறிவியல் சார்ந்து பார்வை அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கான விஷயங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு தொழில்களில் பல்வேறு பல்வேறு வேலைகளில் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வழிகாட்டிகளாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிகழ்வாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை குருவின் பார்வை பலன் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவி பார்வை பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா காறு எட்டு மற்றும் பத்தாம் இடங்களில் குரு பார்க்கறதுனால வேலை தொழில் வருமானம் மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கு எட்டாம் இடம் அம்பு வழக்கு அவமானம் சார்ந்த ஒரு தீர்வு அப்படிங்கிறது அது ஏற்பட்டுள்ள கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு ஒரு ஒரு நியாயமான விஷய தீர்வாக உங்களுக்கு கிடைக்கும் அது பார்த்தீங்கன்னாக்க பத்தாம் இடத்தில் தொழில் அமைப்பை பார்க்குறதுனால ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க விஷயங்கள் லாபகரமாகவும் அடுத்தடுத்த தொழில் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது கண்டிப்பாக தொழில் வேலை நல்ல கிட்டத்தட்ட இப்படிப்பட்ட கிரக மாற்றங்களால் முதல் முறையாக உங்களுடைய ராசிக்கு உண்மை ஜென்ம குருவா இருந்தவர் இரண்டாம் இடத்தில் தனகுருவா வர்றதுனால இவ்வளவு பெரிய மாற்றங்களும் அதே நேரத்தில் சுக்கரன் புதன் சூரியன் இவங்களோட மாற்றங்களும் செவ்வாய் பகவானின் மாற்றங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தருவது அப்படிங்கிறது நிலவும் சந்தேகம் இல்லை நீங்கள் முழுமையாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை குறித்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலன் எடுத்து பலன் அடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் எனக்கு தேவைப்படுது அப்படின்னாக்க இமீடியட்டாக உங்களுடைய இந்த டஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவலையும் விரிவாகவும் தெளிவாகவும் நீங்கள் உங்களுடைய கேள்விகளோடு கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்